Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchenல ஒரு hairdye பார்க்க போகிறோம். Natural hairdye, நம்ம வீட்டில் ரெடி பண்ண hairdye தான். இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னால் SR Amma Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோவில் என்ன பண்ணுறோம், மருதாணி பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து உருவி எடுக்கிறேன். இந்த மருதாணி வந்து வீட்டிலே பறித்ததுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை உருவுறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் இப்போ என்ன பண்ணலான்னா இருந்தாலும் உருவிக்கலாம். ஒவ்வொரு குச்சியாக எடுத்து அதை ரிவர்ஸில் திருப்பி வச்சு உருவுனா ஈஸியாக உருவிடலாம். அந்த மாதிரி உருவும்போது அந்த குச்சியெலாம் கூட வராது. அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம பவுடர் யூஸ் பண்ணி, அதாவது ஹென்னா பவுடர், மருதாணி பவுடர் யூஸ் பண்ணி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது எந்த ஒரு கலப்படத்துக்கும் வாய்ப்பே இல்லை. ஓ, இதில் கெமிக்கல் எதுவும் ஆட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயம்லாம் தேவையே இல்லை. அதனால் நான் இன்றைக்கி இந்த மாதிரி டை யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஆஞ்சாச்சு. நம்மளுக்கு தேவையான ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இன்னும் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இல்லை இதில் கொஞ்சம் போதும் அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா அலசிடணும். தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். அழுக்கு செடியில் தான் இருந்து பறிச்சதுன்னா கூட தூசிலாம் வந்து இருக்கும்ல, அதனால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட இன்னொரு ஒரு லீஃப் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, இதுவும் வந்து தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தது தான். அது என்ன அப்படின்னா செம்பருத்தி இலை, பூவில் வெறும் இலை மட்டும்தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். நல்ல பெரிய பெரிய இலையாக இருக்கிறதுனால ஒரு 7 இலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுவே போதும். நல்ல நல்ல டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இலை எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்து இது கூட 2 நெல்லிக்காய் அதையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். ஒட்ட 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 அரைச்சிடணும், நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு அயன் கடாயில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சதை அயன் கடாயில் சேர்த்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். மருதாணி நல்ல தலைக்கு கலர் கொடுக்கும், நரமுடியெல்லாம் மாற்றி கொடுக்கும். செம்பருத்தி வந்து முடி உதிர்தலை தடுத்து முடி வளர்ச்சிக்கு ஒரு நல்ல தூண்டுகோலாக இருக்கும். அதே மாதிரி நெல்லிக்காவும் நெல்லிக்காலையும் சத்து நிறையா இருக்கும். இதை மூணும் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி டீ டிகாஷன் ரெடி பண்ணிக்கலாம். இதில் மசாலாலாம் சேர்க்காத பிளெயின் டீ தூள், அது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை போட்டுக்கலாம். ஒரு 2-2.5 ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்கணும். அது கூட ஒரு 2-3 கிராம்பு கூட போட்டுக்கலாம். இன்னும் நல்லா கலர் நல்லா வரும். அப்படி போடும்போது நல்ல கலரும் இருக்கும், அது பொடுகு தொல்லையும் இல்லாமல் இருக்கும். அதை நல்லா டிகாஷனை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அயன் கடாயில் வச்சுருக்கிறதோட இந்த டீ டிகாஷனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஆற வச்சு சேர்க்கணும்ல, கொஞ்சம் சூடாகவே சேர்க்கலாம். ஏன்னா நம்ம திருப்பியும் இதை வந்து அடுப்பில் தான் வைக்க போகிறோம். அதனால் அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வில் தூக்கி வச்சிடலாம். தூக்கி வச்சு இதை ஆன் பண்ணி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். இந்த அயன் கடாயில் சேர்ந்து கொதிக்கும் போது அந்த கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். இது சாதாரண பாத்திரத்தில் செய்கிறத விட இந்த மாதிரி அயன் கடாயில் தான் செய்யணும். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. இது கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிருக்கோம், அதனால் நல்லா சுண்டி வரட்டும். மருதாணியும் ஒட்ட ஒட்ட அரைச்சாச்சு. இருந்தாலும் வந்து இந்த நெல்லிக்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அந்த எந்த திப்பியும் இருக்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக நம்ம ஹேரில் போடும்போதே நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. திப்பி திப்பியாக இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி உதிர்ந்துட்டு வரும். அதனால தான் நல்லா இப்படி நல்லா கொதிக்க வச்சு இதையும் அப்படி போட போகிறது கிடையாது, இதை ஃபில்ட்ரு பண்ணிட போகிறோம். மறுபடியும் கொஞ்சம் ஆற விட்டு ஃபில்ட்ரு பண்ணுங்கள். ரொம்ப சூடாக இருந்ததுனாலும் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டு அப்படியே இப்போ ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நல்லா அந்த எசன்ஸ் மட்டும், நம்ம மருதாணி, செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், இந்த மூணுத்தோட எசன்ஸ், அதோடு நம்ம டீ டிகாஷனும் கிராம்பு போட்டு நல்லா கொதித்து வந்த இந்த கலவையை தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். நல்லா அதை ஒட்ட ஒட்ட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் சத்து நிறையா இருக்குது, மருதாணி எசன்ஸ்லாம் நிறையா இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே எடுத்து பச்சையாக அப்படி பூசுவோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அது எப்படி ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இளநரெல்லாம் சட்டுன்னு மாறிடும், முந்த நரையும் மெதுவாக மெதுவாக மாறிடும். இதை தொடர்ந்து போடும்போது நல்ல பலன் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா திக்காக இருக்குது. இது கூட நம்ம சேர்க்க போகிறது அவுரி.
இந்த ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே வச்சுருந்து அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணலாம். இன்னும் அயன் கடாயிலே வச்சுருந்து அடுத்த நாள் கூட வடிகட்டி யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து உடனேவே பண்ணுறேன். இந்த வடிகட்டி அது கூட அவுரி பவுட்ரு சேர்க்குறோம். எத்தனை ஸ்பூன்னா 3 ஸ்பூன் அவுரி பவுட்ரு சேர்த்துருக்கோம். மருதாணி கூட 3 ஸ்பூன் அவுரி பவுட்ரு போட்டு நல்லா கலந்து விட்டுருந்தோம். கொஞ்சம் கட்டிகள்லாம் இல்லாமல். இது ஏற்கனவே நல்லா லிக்விடாக இருக்குது. அதில் வந்து நம்ம இது போடுறதுனால எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் அப்படி ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். தலையில் போடுறதுக்கு டை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படி வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் உடனே எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம் தலையில். அப்படி இந்த டை போடும்போது ஷாம்பு வாஷ் பண்ண தலையில் போடணும். எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்ததுன்னா ஒட்டவே ஒட்டாது. அதனால் நல்லா சுத்தமான அழுக்கில்லாத ஷாம்பு வாஷ் பண்ண தலையில் போட்டோம் அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கும். இதை நல்லா போட்டு நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட வச்சுருக்கலாம். வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்புலாம் போடக்கூடாது. ஒரு 2 நாள் கழித்து போட்டுக்கலாம். முதல்ல அப்படியே போட்டுற வேண்டியதான். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வர வர முடி கருமையாகவே இருக்கும். ila narai மாறுறதோட மட்டும் இல்லாமல் வளர்கிற முடி கூட கருப்பாக வளரும். அதே மாதிரி mudhu naraiyum கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நல்லா கருப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். எப்பயுமே நம்ம அரைச்சி அப்படியே போடுவோம். இந்த தடவை காய்ச்சி அந்த எசன்ஸில் நம்ம அவுரி கலந்து போட்டிருக்கோம். இந்த மெத்தடை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய். SR Amma Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.